ஒரு சகோதரர் ஒப்பந்தம் நடந்து திருமண ஒப்பந்தம் நடந்து முடிந்த பிறகு வேறொரு நபரை விரும்புவதாகவும் இந்த திருமண நடத்தப்பட்ட ஒப்பந்தத்தில் அந்த பெண்ணுக்கு சம்மதம் இல்லை என்பதாகவும் திருமண ஒப்பந்தத்தில் ஒரு தரப்பான மணமகனுக்கு தெரிய வருகிறது இல்லறத்தில் ஈடுபடாத நிலையில் இந்த தகவல் எல்லாம் கேள்விப்பட்ட பிறகு விவாகரத்து செய்வதாக முடிவு செய்திருக்கிறார் இந்த நிலையில் திருக்குறவானில் இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி முப்பத்தி மற்றும் இருநூத்தி முப்பத்தேழாவது வசனங்களின் படி அவரு கொடுக்க வேண்டுமா அதே போன்று பெண்ணின் சம்மதம் இல்லாமல் திருமணம் செல்லாது என்று ஹதீஸ் உள்ளது இதை பத்தி விளக்கம் சொல்லுவது என்று கேட்டிருக்கிறாங்க பொதுவாக இந்த செய்தியில் ஒரு திருமணம் ஒப்பந்தம் நடந்து முடிந்ததாக சொல்கிறார் திருமணம் ஒப்பந்தம் என்று சொன்னால் அந்த மணப்பெண்ணும் மணமகளும் அதே போன்று மணப்பெண் கண்ணியாக இருந்தால் அவருடைய பொறுப்பாளர் ஊடாக அந்த சம்மதங்கள் தெரிவிக்கப்பட்டு நடத்தப்படுகின்ற ஒப்பந்தம் தான் திருமண ஒப்பந்தம் இந்த ஒப்பந்தம் நடந்து முடிந்தாலே திருமணம் முடிவாகிவிடும் அப்ப மீண்டும் வந்து என்பதை பண்ணினால்தான் தான் திருமணம் என்பது இல்லை இந்த ஒப்பந்தம் நடந்தாலே திருமணம் முடிந்துவிடும் விடும் ஆனா இலங்கை நாட்டில் தற்போதைய சூழ்நிலையில அரசாங்க ரீதியாக அதை பதிவு செய்து கொண்டால்தான் எல்லா தரப்புக்கும் பாதுகாப்பானதாக இருக்கும் மணமகனுக்கும் பாதுகாப்பு மணமகளுக்கும் பாதுகாப்பு இந்த ஒப்பந்தத்தை நீதிமன்றத்துக்கு செல்லும் போது சட்ட ரீதியான அங்கீகாரம் பெறக்கூடிய நிலை வர வேண்டும் என்றால் ஒப்பந்தத்தை கண்டிப்பாக பதிவு செய்து கொள்ளவும் வேண்டும் ஆனா இப்ப ஒப்பந்தம் முடிஞ்சிருச்சு ஒப்பந்தம் முடிந்த நிலையில திருமணம் முடிந்ததாக ஆகிவிட்டது அவர் என்ன கேட்கிறாரு இப்ப அந்த பெண்ணுக்கு வேறான தொடர்பு இருக்கிறதா தெரிய வருது இந்த திருமணத்தை அந்த பெண்ணுக்கு சம்மதம் இல்லாததும் தெரிய வருகிறது எனவே நான் விவாகரத்து செய்தால் அந்த பெண்ணுக்கு நான் கொடுக்கணும் அல் வசனம் படி நான் எப்படி இவர் திருமணம் இவர் செய்ய வேண்டி வரும் அந்த விவாகரத்து என்பது ஒப்பந்தத்தை பதிவு செய்த நிலையில் விவாகரத்து செய்யணும் தற்போது இலங்கையில் உள்ள காதி நீதிமன்றத்தின் அடிப்படையில காதி நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்து ஒரு கம்ப்ளைன் பதிவு செய்து இந்த வழக்கம் காதி நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்துதான் விவாகரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஒப்பந்தம் மாத்திரம் பதிவு செய்யாத நிலையில் செய்யப்பட்ட நிலையில் இருந்தால் மீண்டும் சாட்சியாளர்களை ஏற்படுத்தி இது போன்ற நிலை உள்ளது எனவே இந்த திருமணத்தில் நான் தொடர்ச்சியாக இந்த திருமண ஒப்பந்தத்தை நான் பாதுகாக்க முடியாது நான் அதை ரத்து செய்து கொள்கிறேன் என்று சொல்லி மணமகனுக்கு ஒரு சபையை கூட்டி சாட்சிகளை ஏற்படுத்தி திருமணத்தை ரத்து செய்து கொள்ளலாம் அப்படி ரத்து செய்தால் திருக்குறுவான் என்ன சொல்லுது சூரத்துல் பக்ரால இருநூத்தி முப்பத்தாறாவது வசனத்தில் அல்லா சொல் அலா ஜுனா அழைக்கும் இன்தல்ல நிசா மாலம் தமஸ்ஸும் நீங்கள் ஒரு பெண்ணை தீண்டாத நிலையிலோ அவு தஃப்ரீனுள்ள ஹுன்ன ஃபரீதா அல்லது அவர்களுடைய மனக்கொடையை தொகையை முடிவு செய்யாத நிலையிலோ ஒரு பெண்ணை நீங்கள் விவாகரத்து செய்தால் உமத்தியவும் உண்ண அவர்களுக்கு நீங்கள் ஒரு மத்தா தொகையை கொடுங்கள் அந்த மத்தா தொகை ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த பெண்ணுக்கு நீங்கள் கொடுத்து விட வேண்டும் அது எப்படி ஒரு வசதி படைத்தவர் அவருடைய தகுதிக்கு ஒரு ஏழை அவருடைய தகுதிக்கு ஏற்றவாறும் இது ஒரு அழகான நியாயமான முறையில் மத்தா தொகையை கொடுக்க வேண்டும் அலல் இது நன்மை செய்பவர்கள் மீது கடமை என்று அல்லா சொல்கிறார் அப்ப இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி முப்பத்தி ஆறாவது வசனத்துல நீங்க திருமணம் முடித்து விட்டீர்கள் ஆனா மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபடவில்லை மகர் தொகை எது என்பதை உறுதியாக முடிவு செய்யவில்லை இந்த நிலையில நீங்க விவாகரத்து செய்வதாக முடிவெடுத்தால் நீங்க ஒரு மத்தா தொகையை கொடுத்துருங்க அந்த மத்தா தொகை என்பது பொதுவாக விவாகரத்து செய்யப்பட்ட பிறகு பெண்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒன்று அந்த ஒன்றை கூட நீங்க வந்து இன்னும் நான் இல்லறத்தில் ஈடுபடவில்லை என்று காரணம் காட்டி

ஒரு தொகையை கொடுத்து நீங்க விவாகரத்தை செய்து போய்விடலாம் அல்லது நீங்கள் தொகையை தீர்மானித்திருந்தால் மகர் தொகையை தீர்மானிக்க சொல்லி கேட்பாங்க இலங்கை நாட்டு சட்டத்திலையும் பதிவு கேட்பாங்க அந்த மாதிரி நிலையை அடைந்தால் சூரத்துள் பக்கரால் அடுத்த வசனம் இருநூத்தி முப்பத்தி ஏழாவது வசனம் சொல்லுது ஒரு பெண்ணை அவர்களை தீண்டுவதற்கு முன்பதாக விவாகரத்தை செய்து விட்டால் நீங்கள் அவர்களுக்கு மஹர் தொகையையும் உறுதி செய்து விட்டால் மூமா நீங்கள் அவர்களுக்கு உறுதி செய்த அந்த மருதகையிலே பாதியே கொடுங்க முழுசா கொடுக்காம இருக்காதீங்க பாதி அளவுல நீங்கள் கொடுக்க வேண்டும் இல்ல அய்யுஃபுன அல்லது يعفو الذي بيده عقدت النكاحي அந்த பெண்களோ அல்கி திருமண ஒப்பந்தத்தின் அதிகாரம் படைத்தவர் யாரோ அவர் பெருந்தன்மையாக நடந்து கொண்டாலே தவிர அப்ப வேணாமே அந்த பெண் சொன்னா கொடுக்க வேண்டியது இல்ல அப்ப இந்த திருமண ஒப்பந்தத்துல அதிகாரம் உள்ள ஒரு பொறுப்பாளர் இது வேணா என்று மறுத்தாங்கடா அப்ப குடுக்க வேண்டியது பெருந்தன்மையாக நடந்து கொண்டால் அக்கிரமொழி தக்குவா அதுதான் இறையச்சத்துக்கு நெருக்கமானது அவங்க வேணா என்று சொன்னாலும் ஆண்களாகிய நீங்கள் தாராள மனசோட பெருந்தன்மையா முன் வந்து பாதி மகளை கொடுத்துருங்க அக்கிரமொழி தக்குவா தான் இறையச்சத்துக்கு நெருக்கமானது

நீங்கள் அவங்களை தீண்டுவதற்கு முன்பதாக விவாகரத்தை செய்தால் மகிர் தொகையிட பாதியை கூடுவேன் எல்லாம் சொல்றாங்க அப்ப அந்த பெண்ணுக்கு அந்த திருமணத்துல சம்மதம் இல்லாமல் தான் திருமணம் பலவந்தமாக செய்யப்பட்டிருக்கிறது அப்ப அந்த பெண் வந்து அந்த திருமணத்துக்கு தயாராகலைன்ற அர்த்தம் அதை நீங்க புரிஞ்சுதான் நீங்க விவாகரத்தை பண்றீங்கன்னு சொன்னா நீங்க அந்த மக்தொகை தீர்மானிக்கப்பட்டதா என்றதை பார்த்து தீர்மானிக்கப்பட்ட பாதியை கொடுத்துருங்க தீர்மானிக்கப்படவில்லை என்று சொன்னால் நீங்களா விரும்பி ஒரு மனசாட்சி படி உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஒரு மத்த தொகையை கொடுத்து விவாகரத்து செய்து ஒதுங்கி விடலாம் என்பதை இந்த வசனத்திலிருந்து நாங்கள் அறிந்து கொள்கிறோம் அதே போல ஒரு திருமணம் நடத்துவதாக இருந்தால் ஒரு பெண்ணை பலவந்தமாக திருமணம் செய்து கொள்ள முடியாது ஒரு பெண்ணையும் பலவந்தமாக பெற்றோர்கள் பொறுப்பாளர்கள் யாருக்கும் திருமணம் செய்து கொடுக்கவும் கூடாது ஏண்டா வாழப்போறது அவங்க தானே திருமணம் என்ற ஒரு நாள் ரெண்டு நாள் விஷயமா காலம் முழுக்க கடைசி வர மௌத்தா மௌத்தா போக்காற்றும் யாரு கணவனாக வருகிறானோ தான் தொடர்ச்சியா வாழணும் ஒரு கஞ்ச பிசவாரி வாழ்க்கையில வந்து நுழைஞ்சான் வாழ்க்கை முழுக்க நஷ்டமா போயிடும் அதே நேரத்துல ஒரு சந்தேக நபர் ஒருத்தவன் வாழ்க்கையில வந்து நுழைஞ்சான் என்றா காலம் முழுவதும் பிரச்சனையா போயிடும் அப்ப தனக்கு ஏற்றால் போல் தான் நிறைந்து ஆராய்ந்து தான் விரும்பக்கூடிய ஒரு ஜோடிய துணையாக தனக்கு ஏற்படுத்திக் கொண்ட அதிகாரம் பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அந்த உரிமையை யாரும் தடுக்க கூடாது அல்லா குருவான் சொல்றேன் அவர்கள் உங்களுடன் ஒப்பந்தத்தை கொண்டிருக்கிறார்கள் கடுமையான ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னா அந்த ஒப்பந்தத்தில் ஒரு தரப்பாக இருக்கக்கூடியவர்கள் விரும்ப வேண்டும் அவர்களாக விரும்பி அந்த ஒப்பந்தத்துக்கு முன்வர வேண்டும் யாரும் நிர்பந்தித்து யாரையும் ஒப்பந்தம் செய்ய முடியாது என்பதை விளங்கிக் கொள்கிறோம் அதே போன்ற அல்லாஹ் திருக்குறுவான் நாலாவது அத்தியாயத்துல பத்து வசனத்துல சொல்றான் யா ஐயோ நல்லது நாமலு லா அஹினுலக்கும் அந் தரிசும் நம்பிக்கை கொண்டவர்களே பெண்களை வலுக்கட்டாரமாக அடைவது உங்களுக்கு ஹலால் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறார் அப்ப பெண்களுட விருப்பம் இல்லாமல் அவங்கள திருமணம் முடிக்கலாமா பெற்றோர்களோட விருப்பம் மட்டும் இருந்து போதுமா அந்த பெண்ணுடைய சம்மதம் வேணுமா இல்லையா பலவந்தமாக திருமணம் முடிப்பது முஸ்லீம்களுக்கு ஹலால் இல்லை என்றால் அந்த பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் இந்த ஒப்பந்தத்துல சம்மதிக்க வச்சிருக்கிறாங்க வலுக்கட்டாயப்படுத்தி திருமணம் முடித்து வைப்பதற்கு பெற்றோர்கள் பெண்ணின் பெற்றோர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள் அது அவர்களுக்கு ஹலால் இல்லை என்றல்லா கண்டிப்பதை பார்க்கிறோம் அதே போன்று நபி சலாஹ் சொல்றாங்க புகாரியில ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி செய்தியாக வருது

ஒரு கன்னிப்பெண் எவ்வாறு சம்மதத்தை தெரிவிப்பார் என்று கேட்டோன்னே ஒரு கன்னிப்பெண் பெண் மௌனமாக இருப்பதே சம்மதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நபி சல்லா சொல்ற செய்தியை கண்ணிப்பெண்ணாக இருந்தாலும் விதமையாக இருந்தாலும் அவர்கள் விரும்பிதான் திருமணத்துக்குள்ளே வர வேண்டும் விருப்பம் இல்லாமல் வலுக்கட்டாயமாக திருமணம் முடித்து வைத்தால் இஸ்லாத்தின் பார்வையில் அது திருமணமே இல்லை என்பதை நாங்கள் பார்க்கிறோம் இதே போன்று அவர்கள்

அந்த தந்தை செய்த திருமணத்தை நபி சொல்லா அலி அவர்கள் ரத்து செய்தார்கள் என்ற செய்தியை புகாரியில ஐயாயிரத்தி நூத்தி முப்பத்தி செய்தியா பார்க்கிறோம் எனவே நபி சொல்லம் அஹு அலி அவர்கள் இது போன்று பெண்ணின் சம்மதம் இல்லாமல் திருமணம் முடித்து வைப்பதை தடுத்திருக்கிறார்கள் ரத்து செய்திருக்கிறார்கள் எனவே அந்த பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் நடைபெற்ற திருமணம் இஸ்லாத்தின் பார்வையில் திருமணமாகாது இந்த குறித்த சகோதரர் அவராக விளங்கிட்டாரு எனவே அந்த பெண்ணிடம் இருந்து ஒதுங்கி அவரு மத்தா தொகையை கொடுக்கிறதா மகிந்த பாதியை கொடுக்கிறதா என்றதை அவர் எந்த நிலையை அடைந்திருக்கிறார் என்பதை வைத்து அவர் தீர்மானித்து அந்த திருமணத்திலிருந்து அவர் ஒதுங்கிக் கொள்வதுதான் அவருடைய மறுமை வாழ்க்கைக்கும் இம்மை வாழ்க்கைக்கும் சிறப்பானதாக சிறந்ததாக அமையும் என்பதை கூறிக்கொள்கிறார்